Welcome to Tamiljoy. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இளைய தளபதி விஜயை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இளைய தளபதி விஜய் என்றாலே ரீமேக் படங்களில் மட்டும்தான் அதிகமாக நடிப்பார் அப்படின்னு சில பேர் சொல்ல நாம் கேட்டிருந்தாலும், ஆனால் பல பேருக்கு தெரியாத உண்மை என்னென்னா, இளைய தளபதி விஜயோட படம் மட்டும்தான் அதிக அளவில் பிற மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செய்ய ரீமேக் செய்யப்பட்ட அனைத்து படங்களுமே மிகப்பெரிய வெற்றியையும் சில படங்கள் சுமாரான வெற்றியையும் பெற்றிருக்கு அப்படிங்கிறதான் அதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மையாக. அதுக்கு உதாரணமாக ஒரு வார இதழ் பத்திரிகையில் விஜய் சார் படத்தை ரீமேக் பண்ணி வெற்றி பெற்ற படங்களோட ஒரு சில படங்களோட லிஸ்ட்டை மட்டும் இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. வாங்க அந்த லிஸ்ட்டை பார்ப்போம். விஜயோட திருமலை அப்படிங்கிற படத்தை தெலுங்குலையும் வங்காளதேச நாட்டில் ஒரு சில மொழிகள்லையும் ரீமேக் செஞ்சு வெளியிட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அடுத்ததாக திருப்பாச்சி படத்தை தெலுங்குலையும் கன்னடத்துலையும் ரீமேக் செஞ்சு அந்த மொழிகள்லையும் வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. திருப்பாச்சி படத்தில் பவன் கல்யாண் ரீமேக்கில் நடித்தது இந்த விஷயத்தில் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக துப்பாக்கி படத்தை ஹிந்தியிலும் அதே மாதிரி வங்காளதேச நாட்டில் உள்ள ஒரு சில மொழிகள்லையும் வெளியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக துள்ளாத மனமும் துள்ளும் படத்தை தெலுங்கிலும் கன்னடத்திலும் ஒரியா மொழியிலும் ரீமேக் செஞ்சாங்க. அதில் நாகார்ஜுன் அவர்கள் ரீமேக் படத்தில் நடித்து அந்த படத்தோட வெற்றியையும் பதிவு செஞ்சாங்க. காவலன் படம் கூட தமிழில் தான் முதல்ல வர வேண்டியதாக இருந்துச்சு. விஜய் சாரோட கால்ஷீட் இல்லாததுனால ஃபர்ஸ்ட் அவரோட அனுமதி பெற்று மலையாளத்தில் வெளியிட்டு ரெண்டாவதாக தமிழில் ரீமேக் செஞ்சாங்க. அப்படி பார்த்தா காவலன் படமும் தமிழில் தான் ஃபர்ஸ்ட் ரீமேக் செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத அந்த டைரக்டர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. விஜய் நடித்த காவலன் படமும் ஹிந்தியில் பாடிகார்ட் அப்படிங்கிற பேரில் சல்மான் கான் நடித்து வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்ததாக பூவே உனக்காக படமும் தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்திலையும் ரீமேக் ஆகி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற மாதிரியே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. அடுத்ததாக சிவகாசி படமும் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டு வசூலையும் அள்ளுச்சு. அடுத்ததாக தலைவா படமும் பஞ்சாபி மொழியில் ரீமேக் செய்யப்பட்டு வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி விஜய் நடித்த குஷி படமும் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை தொட்டுச்சு. அதே மாதிரி விஜய் நெகட்டிவ் ரோலில் நடித்த பிரியமுடன் படமும் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு அங்கேயும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு வசூலையும் வாரி குவிச்சது மறக்க முடியாது. அடுத்ததாக இப்போ ரீசெண்டாக வெளியான கத்தி படத்தை தெலுங்கில் சிரஞ்சீவி அவர்கள் நடித்து கைதி நம்பர் நூற்றி ஐம்பது என்ற பெயரில் வெளியிட்டு அந்த படம் மிகப்பெரிய வெற்றியும் பெற்று அதே மாதிரி மிகப்பெரிய வசூலையும் தெலுங்கில் குவிச்சிருக்கு. ஒரு மொழியில் வெற்றி பெற்ற படத்தை மட்டுமே பிற மொழிகளில் ரீமேக் செய்கிறத தாண்டி விஜய் நடித்தாலே அந்த படத்தை ரீமேக் செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை இன்னும் பிற மொழி ப்ரொடியூசர்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.